Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, என் தகப்பனுடைய தேவன் என் தேவன். ஆதார வசனம் ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரராகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு சொல்ல சொன்னார்கள். அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான். இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரிந்த வரலாறு தான், மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். யாக்கோபு இறந்து விட்டான். அவருடைய குமாரர்கள் எல்லாம் அவருடைய கானானுக்கு கொண்டு போய் அவருடைய முற்பிதாக்கள் இருந்த அந்த மக்பேலா என்னும் நிலத்திலே அவனுக்கு சொந்த கல்லறையிலேயே அடக்கம் பண்ணினார்கள். அடக்கம் பண்ணின பின்பு எல்லாரும் எகிப்துக்கு திரும்பி வந்தார்கள். தங்கள் தகப்பன் மரணம் அடைந்தது யோசேப்பின் சகோதரர் கண்டு, ஒருவேளை யோசேப்பு நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாங்குக்கும் நமக்கு சரிக்கு சரி கட்டுவான் என்று சொல்லி யோசேப்பிடத்தில் ஆள் அனுப்பினார். பயந்தார்கள். அப்பா மறுத்துவிட்டு அப்பா இருக்கிற வரையிலும் யோசேப்பு பயந்து கொண்டு செய்தது போல் அவர் நினைத்து கொண்டார்கள். நினைத்து ஒரு ஆள் மூலமாக, தூதன் மூலமாக அனுப்பி இதையெல்லாம் சொல்ல சொல்லுகிறார்கள். அவன் அழுகிறான். அவன் அப்படி அதற்காக அவங்க அப்பாவுக்காக அவன் செய்யவில்லை. அவங்க அப்பாவுடைய தகப்பன் எப்பேற்பட்டவர் என்பதை அவன் அறிவான். தேவஜனங்களே, இன்றைய காலங்களில் பிள்ளைகளை வளர்ப்பது பெரிய சேலஞ்சாக இருக்கிறது. எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் முதல் காரணம், இதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று தோன்றுவதே இல்லை. என்னால் என்று உன்னால் எதுவும் செய்யக்கூடாது என்றார் யோவான் 15:5. அப்படி என்றால் இதுவும் தானே, சாப்பாடு சத்தான ஆகாரம் கொடுத்தால் வளருகிறது என்று மேம்போக்காக போய்விடுகிறோம். வளரும், கட்டாயம் வளரும். பிசிக்கல் வளர்ச்சி உண்டு, குரோத் உண்டு. இது மட்டும் போதுமென்றால் பின்னை ஏன் கவலைப்படுகிறோம்? வளர்ந்துட்டான் ஆனால் என்றே இழுக்கிறோமே ஏன்? இது வளர்ச்சியின் ஒரு பகுதி. வாழ்விற்கு இது மட்டும் போதாது என்பது நிதர்சன உண்மை. நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்தில் மனோவாவிற்கும் அவனது மனைவிக்கும் தேவதூபன் தரிசனமாகி ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பதாக வாக்கு கூறினார். உடனே மனோவா, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். நியாயாதிபதிகள் 13:12. கட்டாயம் கேட்க வேண்டும். எப்படியோ வளர்ச்சிருங்க என்று அவன் சொல்லவில்லை. கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நான் ஸ்திரீயோடே சொன்ன யாவற்றுக்கும் அவள் எச்சரிக்கையாயிருந்து திராட்சை செடியிலே உண்டாகிறது ஒன்றும் சாப்பிடாமலும் திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானது ஒன்றும் புசியாமலும் நான் அவளுக்கு கட்டளையிட்டதை எல்லாம் கை கொள்ள கடவுள் என்றார். கேட்டீர்களா? எப்படி வளர்க்க வேண்டும் என்று தெளிவாக சொன்னார்.
உங்களது வீட்டில் 2 பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால் 2 பேருக்குமே ஒரே மாதிரியான ஆகாரம் கொடுக்கிறீர்கள், எல்லா வசதிகளும் பட்சபாதம் இல்லாமல் கொடுக்கிறீர்கள். நல்லது. கர்த்தர் 2 பிள்ளைகளுக்கும் வெவ்வேறு வழிகள், திட்டங்கள் வைத்துள்ளார், பாதைகள் வைத்துள்ளார், அவர்களுக்குள்ளே தாளந்துகளையும் வைத்துள்ளார். தாயின் கருவிலே அந்த கருவை கிருபையினால் சந்தித்த தேவன் கருவிலேயே வைத்து விட்டார், தாளந்துகளை வைத்து விட்டார், திட்டங்கள் வைத்து விட்டார், சித்தங்கள் வைத்து விட்டார். அந்த சந்தித்த தேவன் எல்லாவற்றையும் வைத்து விட்டார். பிள்ளைகளை குறித்த வாக்குகளை எடுத்து இதன்படி ஆசீர்வதியுங்கள் என்றும், இதன்படி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் என்று பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் நாம். பின் இவர்களுக்கு நீர் வைத்திருக்கிற திட்டம் சித்தம் இவைகளை கண்டுகொள்ள கிருபை தாரும், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கிருபை தாரும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நீர் வகுத்த சித்தம் திட்டம் நிறைவேற, அந்த சித்தத்தில் இணைந்து கொண்டு வளர வெளிச்சம் தாரு என்று ஜெபிக்க வேண்டும். வெளிச்சம் கிடைக்கும் வரை ஜெபியுங்கள். என்ன வெளிச்சம்? இவர்களை குறித்த திட்டம் சித்தம் என்னவாக்க வேண்டும், எப்படி ஆக்க வேண்டும், எப்படி படிக்க வைக்க வேண்டும், என்னவாக போகிறார்கள் கேளுங்கள், சொல்லுவார். கிடைத்தவுடன் அதில் நிலைத்திருக்க, அதன்படி நடக்க அர்ப்பணிப்பை தாரும் என்று கேளுங்கள். ஆக மொத்தம் பிள்ளைகளை குறித்த ஜெபத்தை நிறுத்தாதீர்கள். வளர்ந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, வளர்ந்து கொண்டிருக்கிற பிள்ளையாக இருந்தாலும் சரி, கை குழந்தையாக இருந்தாலும் சரி, பிள்ளையின் மேல் கை வைத்து ஆசீர்வதித்து ஜெபித்து அனுப்புங்கள். அவர்கள் வெளியே போவதென்றால் ஒரு வினாடி தான் ஆகும், ஜெபித்து அனுப்புங்கள். இதற்கு நேரமில்லை, மறந்துவிட்டேன் என்று சொல்லாதீர்கள். அவர்கள் புறப்பட்டு கொண்டு உங்களோட சொல்லாமற் போனாமற் கூட நீங்கள் ஜெபியுங்கள். இது மிக மிக அவசியம். பிள்ளையை குறித்து என்னிடத்தில் கேள் என்றுதான் சொல்லியிருக்கிறார். ஏசாயா 45:11 வசனம். பதில் கிடைக்கும் வரை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். லூக்கா 1ஆம் அதிகாரம் 13-17 வரை வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். தேவதூதன் சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கு தரிசனமாகி சகரியா கூட பேசுகிறார். உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் எப்படி இருப்பான் என்று சொன்னார். இவர்கள் கேட்கவே இல்லை, வயதாகிவிட்டது, மறந்து போய்விட்டார்கள். ஆனால் தேவன் தான் வைத்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேடி வந்தார். மனோவா கேட்டான், பதில் பெற்றான். இந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும் மனோவா கேட்டான், பதில் பெற்றான். சிம்சோன் தான் உன்னுடைய மகன். சகரியா கேட்கவே இல்லை, தேவனே பதில் கொடுத்தார். ஏன்னா தேவ திட்டம் நிறைவேற வேண்டும். அடுத்து பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு நடப்பதை பார்க்கலும் அவர்கள் பெற்றோர்கள் செய்வதைத்தான் அதிகம் ஃபாலோ பண்ணுகிறார்கள். அவர்கள் எப்படி பணத்தை கையாளுகிறார்கள், எப்படி நேரத்தை கையாளுகிறார்கள், எப்படி தன் தாயோடு இருக்கிறார்கள், எப்படி மற்ற உறவுகளோடு இருக்கிறார்கள், இதை அவர்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். பெற்றோர்களே, நீங்கள் இதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
தேவன் ஈசாக்கோடை பேசும்போது உன் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவன் என்றார். யாக்கோபோடை பேசும்போது உன் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனும் ஆபிரகாமின் தேவனும் என்றார். அப்ப பிள்ளைகள் என் தகப்பனாகிய கர்த்தர், என் கர்த்தர், எனக்கு இவர் வேண்டும், என் தகப்பன் எப்படி தேடினாரோ அப்படியே நானும் தேடுவேன், ஆராதிப்பேன், கட்டளைகளை கைக்கொள்ளுவேன் என்ற வைராக்கியம் அவர்கள் மனதில் பிறக்கும் அளவிற்கு பெற்றோர்களை நம் நடத்தை ஆவிக்குரிய ஒழுங்கு இருக்க வேண்டும். அதனால் தான் சொன்னார், பெற்றோரின் தேவன், யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன், ஆபிரகாமின் தேவன் என்று அவரவர்கள் மகனிடத்தில் அவர் சொன்னார். தன் தகப்பன் தேவன் எப்படி இருந்தால் தன் தகப்பன் எப்படி தேவனை வெளிப்படுத்தினார். பெற்றோர்கள் அதிகாலை எழுந்து ஜெபிப்பதை, வேதம் வாசிப்பதை, இதை செய்யாமல் எங்கள் அப்பா வெளியிலேயே போக மாட்டாங்க அப்படி சொல்ல வேண்டும் பிள்ளைகள். விசுவாசத்தில் உறுதியாக இருப்பார் எங்கள் அப்பா, இப்படி இப்படி கேட்டிருக்கிறேன், கர்த்தர் தருவார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் ஆலோசனை தருவார் என்றுதான் எங்கள் அப்பா வாழ்ந்தார். அப்படியே நடந்தது. நான் பார்த்திருக்கிறேன், நான் கேட்டிருக்கிறேன். ஆகையா என் தகப்பனுடைய தேவன் என் தேவன். இந்த நிலைக்கு பிள்ளைகள் வர வேண்டும். இவரை நான் விடமாட்டேன் என்று உறுதி அந்த பிள்ளைகளுக்குள் பிறக்கும் அளவிற்கு பெற்றோருடைய ஆவிக்குரிய வாழ்வு இருக்க வேண்டும். அதிலும் தகப்பனுடைய ரோல் மிகவும் முக்கியமானது. குடும்பத் தலைவன் தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு. குடும்பத் தலைவர்களே, கையிலே பொறுப்பை எடுங்கள். பிள்ளைகளை உலகத்திற்குள் விட்டுவிட்டு பின் உள்ளே இழுக்க முடியாமல் தவிக்காதீர்கள். கண்டிப்பாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். அதே சமயத்தில் அன்பாகவும் இருக்க வேண்டும். சிறு வயதில் வளைக்காவிட்டால், கற்றுக் கொடுக்காவிட்டால் வளர்ந்து நிற்கும்போது ஒன்றுமே செய்ய முடியாது. பெற்றோருடைய சாட்சி பிள்ளைகளை பாதிக்கிறது, மறக்க வேண்டாம். என் அப்பா ஜெபித்து ஜெபித்து எல்லாவற்றையும் பெற்றார். எங்கள் அப்பா இவ்வளவு சொத்துக்களை சேர்த்தது ஜெபித்து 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 உறுதியாக இருந்தது. எங்கள் அப்பா இவ்வளவு காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்தது அவருடைய ஜெபம், அவருடைய உறுதி, தேவனை தேடுவது. இப்படி பிள்ளைகள் சாட்சி சொல்ல வேண்டும். ஒன்றுமே இல்லாமல் தரித்திரமாக இருந்து எல்லாவற்றுக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு நோயோடு இருந்தால் எந்த பிள்ளை எங்கள் அப்பாவுடைய தேவன் எனக்கு வேண்டும் என்று சொல்லுவான்? காண்கிறதை அவன் காண வேண்டும். கண்களிலால் அவனை காண வேண்டும். அந்த காணாதிருக்கிற தெய்வம் எங்கள் அப்பாவுடைய தெய்வம் எனக்கு வேண்டும் என்று சொல்ல வேண்டும். நானும் அப்படியே செய்வேன் என்று இருக்க வேண்டும். மறுபடியும் பெற்றோர்களாகி உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன், கொஞ்சமாக பேசுங்கள், அளவாக பேசுங்கள், பேச்சை குறையுங்கள், அதிகமாக செயல்படுங்கள். உங்களது செயல்களைத்தான் பிள்ளைகள் பார்க்கிறார்கள். எங்கள் அப்பாவுடைய தேவன், தகப்பனுடைய தேவன் என் தேவன் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். அவர்கள் அப்படியே வாழ வேண்டும். அப்படி உங்கள் வாழ்வு அமைத்து தாருங்கள். ஏலி ஆசாரியன், நீங்கள் படித்து பாருங்கள். 2 சாமுவேல் படித்து பாருங்கள். அவன் பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை. அவன் ஆசாரியன், அவன் நல்லவன் தான். ஆசாரித்துவம் அவனுக்கு கண் மங்கலாகிவிட்டது. ஆசாரிய வேலையை தன் பிள்ளைகள் செய்கிறார்கள். மகா மோசமாக நடக்கிறார்கள். என்ன சாட்சி இருந்தது? ஒன்றுமே இல்லை. அவர்கள் அடித்து கொல்லப்பட்டார்கள்.
அப்படி இருக்கக்கூடாது. எப்படி யோசேப்பு இருந்தான்? சிறையில் இருக்கும்போது சரி, போத்திபார் வீட்டில் இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தான். அவன் அப்பா ஆராதிக்கிறதை பார்த்திருக்கிறான், பலி செலுத்துவதை பார்த்திருக்கிறான், விசுவாசத்தில் உறுதியாயிருப்பதை பார்த்திருக்கிறான். அப்போ அவனுக்குள்ளே ஒரு நிலையான ஒன்று வந்துவிட்டது. இந்த தேவன் கவனிக்கிறார், இந்த தேவன் என்னோடு இருக்கிறார் என்று. பிள்ளைகள் தகப்பனை பார்க்கிறது, தாயை பார்க்கிறது, எல்லாவற்றுக்கும் பெற்றோர்களைத்தான் பார்க்கிறது. நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இவ்வளவு காலம் தினந்தோறும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்காமல் விட்டதற்கு வருந்துகிறோம். எங்கள் பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியிலே நடத்த கற்றுக் கொடுக்க, ரோல் மாடலாக இருக்க பெற்றோர்களாகி எங்களுக்கு ஞானம் தாரும், கிருபை தாரும். எங்கள் பிள்ளைகள் உம்மை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளாக, உம்மை பிரியப்படுத்தும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவர்களது வாழ்வை அப்படிப்பட்ட வாழ்வாக அமைத்து தாரும். முதலில் அவங்க தேவனுடைய ராஜ்யத்தை தேடும் பிள்ளைகளாக இருக்கட்டும். இவர்களுக்கு ஜெபிக்க ஜெபத்தின் ஆவியை ஊற்றுமையா. நீர் கொடுத்த சுதந்திரம் பிள்ளைகள். இந்த சுதந்திரம் யாவருக்கும் மகிழ்ச்சியாகும். சபைக்கு மகிழ்ச்சியாக, சமுதாயத்திற்கு மகிழ்ச்சியாக, குடும்பத்திற்கு மகிழ்ச்சியாக, நண்பர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இவர்கள் சமாதானத்தை கொண்டு வரும் பிள்ளைகளாக இருக்கட்டும் சுவாமி. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.